மானிடராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் பலவிதமான ஆசைகள் இருந்தாலும் அநேகமானோருக்கு இருக்கும் ஒரே ஆசை அதிக பணத்தை சம்பாதிக்க வேண்டும், நல்ல முறையில் வசதியாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான். செல்வத்தை சம்பாதிக்க தினம்தோறும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் பலரால் தங்களுடைய செல்வ நிலையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடிவதில்லை. அப்பொழுது நம் வழிபாடுகள், பரிகாரங்கள், பூஜைகள் என கடவுளை நாடி செல்கிறோம். பணம் நம்மிடம் சேர்வதற்கும் செல்வ வளம் நம் வீட்டில் செழித்தொழுங்கவும் இந்த மந்திர வழிபாடு மிக அவசியமானதாக கருதப்படுகிறது. அது என்ன மந்திரம், எந்த நாள், எப்போது சொல்ல வேண்டும், எப்படி அதை சொல்ல வேண்டும் என்பது பற்றி இந்த பதிவில் காண்போம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய கடன் தீர ஜெய் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. பணவரவு அதிகரிக்க வேண்டும், செல்வ நிலை உயர வேண்டும் என்றால் வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சம் கட்டாயமாக தேவை. செல்வ வளத்தை அள்ளித்தரும் மகாலட்சுமி தாயாரை நாம் அனுதினமும் மனதார வேண்டி வழிபட வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையில் சரியான முறையில் நாம் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும். பக்தியோடு நாம் பூஜை செய்து முடித்தவுடன் இந்த மந்திரத்தை சொல்லும்போது பணவரவு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனை கிளிக் செய்யுங்க. இந்த மந்திர வழிபாட்டை நாம் புதன்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்ய வேண்டும். அதிகாலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து வாசலில் மகாலட்சுமி தாயாரை வரவேற்பதற்காக அரிசி மாவில் கோலமிட வேண்டும். பூஜை அறையில் ஒரு மஞ்சள் நிற துணியை விரித்து நீங்கள் அதில் அமர்ந்து கொள்ள வேண்டும். பின் ஒரு மரப்பலகை அல்லது ஒரு மரப்பெட்டி இரண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் மேல் மகாலட்சுமி தாயார் படம் அல்லது சிலை இருந்தால் அதில் வைக்க வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது தாயாருக்கு மலர்களால் அர்ச்சனை செய்திட வேண்டும். மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தரித்ராய விநாசினி அஷ்டலட்சுமி கனகவதி சித்தி தேகி நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இம்மந்திரத்தை ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் மலரை கொண்டு மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்திடுங்கள். அர்ச்சனை செய்து முடித்தவுடன் பூஜையை நிறைவு செய்யுங்கள். புதன்கிழமை அன்று துவங்கிய இந்த பூஜையை வியாழன் வெள்ளி என தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யும் மூன்று நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. அர்ச்சனை செய்த பூக்களை உங்கள் வீட்டில் நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். இதேபோல் அடுத்த மாதம் புதன்கிழமை அன்று தொடங்கி மூன்று நாட்கள் மட்டும் இதை செய்யுங்கள். முதல் மாதம் மூன்று நாட்களில் இந்த பூஜை செய்த உடனே உங்களுக்கு பணவரவில் நல்ல மாற்றமும் புதிதாக பணம் வரக்கூடிய யோகங்களும் உங்களை தேடி வரும்.
நாம் மகாலட்சுமி தாயை இப்படி வழிபடுவதால் நம் வீட்டில் செல்வ வளம் பெருகும். மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் நிரந்தரமாக நம்முடன் இருக்க பூஜையோடு சேர்த்து நாம் சிறு சிறு முயற்சிகள் செய்து குடும்பத்தில் உள்ள அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்குவாள். நம் வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதையே மகாலட்சுமி தாயார் விரும்புவாள். நம் செல்வ வளத்தை எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்த்தோம். மற்றொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.